ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் சிவா. இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி ஆயுத பூஜை. அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். சொந்த தொழில் பண்ணுறவங்க, வீட்டில் சாமி கும்பிட்ற எல்லாத்துக்குமே வந்துட்டு ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த வருஷம் வந்து ஒரு ஸ்பெஷலான வருஷமாகவே இருக்கும். ஏன்னா எந்த எல்லா வருஷமும் வீட்டில் தான் ஆயுத பூஜை வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம ஷாப்பில் பண்ணுறோம். நேற்றே வந்துட்டு வந்து க்ளீனிங் ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு போயிட்டோம். இது சீக்கிரமே கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்துட்டு வீட்டில் வந்து கொஞ்சம் சுண்டெல்லாம் அவிச்சு கொண்டு வந்துட்டு இன்றைக்கி ஈவினிங் வந்து 4:30 to 5:30 something அவ்வளோ நேரம். அதில் வந்து சாமி கும்பிட்டுலாம். இன்றைக்கி ரொம்ப நாளாக நம்ம ஷாப்பை வந்துட்டு எல்லாருமே வந்து கேட்டிருந்தீங்க, ஷாப்போட வீடியோ போடுங்கக்கெல்லாம் கேட்டிருந்தனால இந்த வீடியோ வந்து ஓன் வாய்ஸ் வீடியோ நம்ம எடுத்திருக்கோம். பவ்யா வந்திருக்காங்க, அச்சுமாலாம் வந்துட்டு அங்கே யோகா வீட்டில் இருக்காங்க, வர்றேன்னு சொல்லியிருக்காங்க, வருவாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா வரேன்னு இருக்காங்க. ஈவினிங் வந்துட்டு 4:30 to 5. பவ்யாக்கு வந்து காய்ச்சல் 2 நாளாக வந்துட்டு ஃபீவர், சளி, ஒக்குன்னு இரும்புறா. அப்படி நம்ம ஷாப்பை வந்து லைட்டாக உங்களுக்கு காட்டுறேன், ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, குட்டியோன்னு தான். இது வந்து ஒரு தடவை காட்டுறேன், பார்த்துக்கோ பாருங்கள். நம்ம ஈவினிங் வந்துட்டு சாமி கும்பிட்ற வீடியோ வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேட்டிங்
என்ன பண்ணி வச்சிருக்காங்க? இதுக்கு போட்டு வச்சிருக்காங்க, இதுக்கு போட்டு வச்சிருக்காங்க. அங்க பாருங்க.
காட்டுறவங்க பூசாரி மாதிரி ஐயா இருக்கிற மாதிரி பவ்யா, பவ்யா இருக்க சொல்லுங்க.
அம்மா இருக்கு.
சொல்லிட்டேன். அது வேண்டாம், அத்தை வரட்டும், அத்தை வரட்டும், அத்தை வரட்டும், அத்தை வரட்டும்.
இங்க போனா போக கிளம்பு. டீ வாங்கிட்டு வரலையா? டீ வாங்கிட்டு வந்து சாமி போவோம். நாளைக்கு என்ன கடை திறக்கூடாதுன்னு சொல்லுது. லைட்ல கூட போடுங்க பிரகாசமா. என்னெல்லாம் பண்றீங்க? ஏன் பண்றீங்க? என்னடா உங்களுக்கு ஆச்சு? சாமி கும்பிடுற மாதிரி கும்பிடுறியா?
புகை வாய்க்குள்ள போயிடுச்சு. ஏன்னா பிள்ளைகளுக்கெல்லாம்
இதை வச்சு நோட்டுங்க, பில் நோட்டுங்க. அங்கே வச்சிருக்க, இங்கே எங்க சாமிகிட்ட
எடுமா.
போனா நான்
தீபாவளி வருது, தீபாவளி வருது.
பாட்டு போடலையா?
ஐயோ போ.
ம் சாமி சாமி கும்பிடுங்க.
ஏய். இப்ப யார் வரும் சாமி?
கும்பிடு போ. கீழே இந்தா, கீழே நின்று கும்பிடு. கீழே நின்று கும்பிடு. நின்று கும்பிடு. அப்படி சும்மா சேரை போட்டுக்கோங்க. இல்லாட்டி இந்த சேர் எடுத்து போட்டுக்கோ.
சாமி கும்பிட போவியா? ஆடிக்கிட்டு இருக்க.
ஏய் வா கொஞ்சமா போ போ. சேர் எடுத்து போட்டுக்கோ. போ சரி, நீ போ. சரியா கும்பிட்டியா? எடுத்து கும்பிட்டியா? ஏய் டேய், இப்போ கும்பிட்றா. அப்படிடா கும்பிடு கும்பிடு.
தள்ளுறி. தள்ளுறேன். தள்ளுறேன் நீயா?
கும்பிடு, ரெண்டு கை வச்சு
கும்பிடுங்க.
சந்தனம் வச்சு கடுத்து
முடிடா.
குங்குமம்.
ஊட்டிய மாமாக்கு.
சரியா விட்டுடுங்க. ஆ ஆ ஆ வெக்கம் வேகு.
மாப்பிள்ளை வெக்கப்பட்டு ஓடுறார், பொண்ணு வெக்கப்பட்டு குனிகிறாள்.
ஊத்து விடு.
எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்த எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. அடுத்த பெஸ்ட்டான ஒரு வீடியோவில், நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.